பிட்டஹா உபயுங்தே. கேட்காம வாயை திறந்து பேசவே மாட்டான். இது ரொம்ப முக்கியம். யாரான ஒருத்தர் கேட்காத இருக்கிறச்சே என்னமோ நம்மத்தான் கேட்டாளாக்கோன்னு நினைச்சுன்னு குறுக்க குறுக்க பேசிட்டே இருப்போம் இல்லையோ. இப்படி பேசினாலே பெருமை சேராது. யார் ஒருத்தன் குறவா பேசுகிறானோ அவன் பெருமை படைத்தவன். கேட்டா கேட்டதற்கு பதில் சொல்ல வேண்டும். நம்ம கேட்காத போது குறுக்க குறுக்க போய் சொன்னோன்னு வச்சுங்கோ, நமக்கு அந்த சொல் அம்பலமே ஏறாது. நம்ம இடத்துல கேட்கறதுக்கு ஆள் இருக்கா, நம் சொல் எடுபட போகிறதா என்று தெரிந்து கொண்டு பேசணும். ஆபத்து நிலைமையில இருந்தா கூட அவர்களை அமர்த்தி காதை பிடுங்கி பேச வேண்டும். அப்படி இல்லாட்டா நம்ம கேட்காத இடத்துல போய் பேசிட்டே இருந்தோம்னா அவர் அப்படித்தான் குறுக்கு குறுக்க ஏதானு பேசிட்டு இருப்பார்னு நம்ம நிஜமாவே நல்லது சொல்ற சமயத்துல கூட ஒத்துருமே கேட்காமலே போடுவார்கள். ஆகையால் கேட்கப்படும் போது மட்டும் பேசுகிறான். தத் பிரஜானம் பிரதமம் பண்டிதஸ்ய ந அப்பிராப்பியம் அபிவாஞ்சந்தி நஷ்டம் நேஞ்சந்தி நோசு சோச்சித்தும். எது கையை விட்டு இழந்து போச்சோ அதை பத்தி ரொம்ப அவன் கவலைப்படுறதில்லை. எதுல ஆசை வைக்க கூடாதோ அந்த விஷயத்துல அவன் ஆசைப்படுறதே இல்லை. இந்த விஷயத்துல நான் ஆசை வைக்கக்கூடாதுன்னால் படக்கூடாது. நமக்கு சில பேருக்கு பெருமைக்காக சில வஸ்துக்கள்லாம் வேணும்னு தோணும். நீங்க இந்த கைத்தொலைபேசி வச்சுட்டு இருக்க முடியும், அது இருக்கு 2500 ரூபாயிலிருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் விற்கிறது. இது பல பேர் அந்த 40,000 ரூபாயை கையில வச்சுட்டு இருப்பா. அதற்குள்ள என்னென்னலாம் அதுக்கு பெருமை இருக்குன்னு கூட முக்காவாசி தெரிஞ்சிருக்காது. கடைசியில எதுக்குன்னா இது பேசணும்னா எதை அழுத்தணும்னு தெரியும், வைக்கணும்னா எதை அழுத்தணும்னு தெரியும். இந்த ரெண்டு பொத்தானை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாது. ஆனா 40,000 ரூபாய்க்கு வாங்கி வச்சுட்டு இருப்பார். இது எதுக்கு வச்சிருக்கு, இதனால ஏதான உபயோகம் இருக்கான்னு பார்த்தால் நமக்கு ஒரு பொருள் எந்த அளவுக்கு உபயோகப்படுமோ அந்த அளவுக்கு தான் அதை நாம சேர்க்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம கையில வச்சிருந்தா இது என்ன தெரியுமா ஆகும்? முதல்ல வாங்கினது 30,000 ரூபாய் கொடுத்து வாங்கினோமா, அதன் பெருமையை நமக்கு தெரியாதோ இல்லையோ. எங்கேயானு வச்சு தொலைஞ்சு போயிட்ட உடனே 30,000 ரூபாய் படுத்தேன்னுவா, அதுவும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அதை நான் உபயோகமே படுத்தலையே. நான் உபயோகப்படுத்தினது கேட்கறதுக்கும் பேசுறதுக்கும், இந்த ரெண்டை தவிர நான் அதை எந்த உபயோகமே படுத்தலை. ஆனா தொலையர்ச்சை மட்டும் 30,000 ரூபாய் பண்டம் தொலைஞ்சதுன்னு தோணும். உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் 2,500 ரூபாய் பண்டம் தான் தொலைஞ்சிருக்கு. ஏன்னா நான் அதை பிரயோஜனப்படுத்தினது 2,500 ரூபாய்க்கு தான். ஆனா மனசு மட்டும் அதுக்கு 2,500 ரூபாய் வாங்கி வச்சுக்க தோணாது. என்ன தோணும்? நமக்கு இருக்கிற பெருமைக்கு 30,000 ரூபாய் பண்டம் தானே வாங்கி வச்சுக்கணும்னு நினைச்சுக்கிறானோ இல்லையோ. இதெல்லாம் மனோவிகாரம். செயல்பாட்டை பார்த்து தேவையானதை செய்தால் அது சிக்கனம்னு பேருன்னு வச்சுப்பீளோ எப்படின்னு வச்சுப்பீளோ, இருக்க வேண்டிய முறை அதுதான். நமக்கு என்ன பொருள் இருந்தாலும் அந்த பொருள் அதற்குரிய உபயோகப்படுகிறதான்னு பார்த்து தான் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையில்லாததுக்கு ஆசைப்படக்கூடாது. தொலைஞ்சதுன்னாலும் அப்படியே தரைப்பட்டு போய் படுத்துடக்கூடாது. ஆபத்சு ச ந முஹ்யந்தி நரா பண்டித புத்தியா. ஆபத்து வந்தாலும் அதை கண்டு பயப்பட மாட்டான். இந்த ஆபத்து விலகித்தானே தீரணும்.
நாம் இப்ப அடுத்து வாழ்ந்து தான் ஆகணும், ஆபத்து விலகித்தான் ஆகணும். நம்ம வாழ்க்கையிலே ஒரு காகிதம் பேனா எடுத்து வச்சுங்கோ, எப்பப்பெல்லாம் நான் ஆபத்தை கண்டு பயப்பட்டிருப்பேன்னு ஒரு 10 நிகழ்வுகளை எழுதி பாருங்க. எழுதிட்டு அதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த ஆபத்து நிஜமான ஆபத்தாவே நம்ம தலையில விடிஞ்சிருக்காது. ஆனா அந்த ஆபத்து விடிஞ்சுட போறதோங்கிறதுக்காக 6 மாசம் நான் கவலைப்பட்டிருப்பேன். இதைத்தான் இந்த இடத்துல தெரிவிக்கிறார். ஆபத்துக்கள் வந்துட்டு தான் இருக்கும், போயிட்டு தான் இருக்கும். அதுக்குன்னு அதை கண்டு பயந்துடக்கூடாது. பயப்படாமலே இருந்தா அப்ப ஆபத்துக்கு திட்டமே போடாது போடுவோம்னா, திட்டம் போட வேண்டாம், தவிர்த்துக்க வேண்டாம்னு அவர் சொல்லலே, பயந்து தடங்கி போய் நிற்காதேன்னு தெரிவிக்கிறார். ஆபத்துக்கள் வந்து கொண்டிருக்கும், தாண்டித்தான் நாம போக வேண்டும். இப்போ ஒரு கடல்ல பிரயாணம் பண்றதுக்கு ஆரம்பிச்சுட்டோம். ஒரு ஒரு அலை வரச்சேவும் அப்ப ஆபத்து தான். அலை வர வரத்தான் கப்பலே நகரும். அலையே இல்லை அப்படியே நின்று இருக்கணும்னா நின்னே போடும். காற்றே இல்லாத ஒரு திரை வெளிப்பகுதியிலே நெருப்பு எரியவே எரியாது, சமைக்கிறதுக்கே முடியாது. எதுவும் அசைஞ்சு அடுத்தடுத்து நடக்க நடக்கத்தான் பெருமை சேரும். ஆகையால் ஆபத் சுச்ச ந முஹ்யந்தி, இவன் பண்டிதன்னு பேசப்படுகிறான். நிச்சிச்சய பிரகமதே நாந்தர்வசதி கர்மணஹ அவத்திய காலஹ வஷ்யாத்மா சவை பண்டித உச்சதே. ஆர்ய கர்மணி ரஜ்யந்தே, பெரியோர்கள் செய்த செயலை மட்டும் திரும்ப செய்கிறான், மற்றவத்துல புத்தி வைக்கிறதில்லை. பூதி கர்மாணி குருவத்தே, எனக்கு எது பெருமை சேர்க்குமோ அந்த செயலை செய்யணும். இந்த சின்ன சின்ன செயல்கள்லாம் நம்ம பொழுத வீணாக்கிண்டு இது இது இப்போ இது என்னத்துக்கு பண்ணோம்னு நாமே நினைச்சுன்னு பொழுத கிடைச்சிடக்கூடாது. நமக்கு பெருமை சேர்க்க வல்ல செயல்களை தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டும். ந கிருஷ்யத்தாத்ம சம்மானே ந அவமானே திருப்பியதே. யாரான ஒருத்தர் அவமானப்படுத்திவிட்டால் உடனே அதுக்குன்னு ஹோன்னு அழறது, தூக்கி வச்சுட்டா ஹோஹோன்னு கொண்டாடி சிரிக்கிறது. இது ரெண்டுமே லோகத்துல மாறி மாறி நடக்கும். இன்னைக்கு நமக்கு பேர் இருக்குன்னு வச்சுங்கோ, எல்லாரும் வருவா, எல்லா கொண்டாட்டமும் இருக்கும், எல்லா இடத்துக்கும் கூப்பிடுவா, பத்திரிகையில போடுவா, எங்கேயும் கிடக்கும். இதே கொஞ்சம் ஏதானு தப்பு பண்ணோம்னு இருந்தா இத்தனை நாள் இவர் பண்ணது, இத்தனை நாள் இவர் பேசினது, இத்தனை நாள் இவர் பாடினது எங்க காணா போகும்னே தெரியாது. அத்தனை பேரும் சேர்ந்து இவர் ஒருத்தர் தான் லோகத்துல குற்றமே புரிந்தவர் அப்படிங்கிற போல மறுநாள் செய்தித்தாளை பிரிச்சுன்னு வச்சுங்கோ, இவரை பத்தி தான் பக்கம் பக்கமா இருக்கும், எல்லாம் ஒரு மாசத்துக்கு ஓடும். மாசம் கழிஞ்சு போச்சு, அடுத்த குற்றம் வர வரைக்கும் தான் இவர் பேசப்படுவார். லோகத்துல அடுத்த குற்றம் ஒண்ணு வந்துடுத்துன்னா அப்ப இவரை மறந்தே போடுவோம். அதனால தூக்கி வைக்கிறச்சே தூக்கி வைப்பார்கள், காலில் மிதிக்கச்சே மிதிச்சிருவார்கள். இதை ரெண்டையும் கண்டு நாம தான் விலகி இருக்க கத்துக்கணுமே தவிர, கொண்டாடினா யாரையோ கொண்டாடுறான்னு நினைச்சுக்கணும், இகழ்ந்தாலும் யாரையோ இகழ்கிறார்கள் நினைச்சுக்கணும். இதை கண்டு சிரித்தோ வருத்தப்பட்டோ அர்த்தமே இல்லை. இதைத்தான் இந்த இடத்துல தெரிவிக்கிறார். ந ஹிருஷ்யத்யாத்ம சம்மானே ந அவமானேன திருப்பியதே காங்கோ ஹிரத இவ அக்ஷோபியா. இவன் எப்படி இருக்கணுமா, கங்கையினுடைய ஆழ்ந்த இடத்திலே அதுக்கு துளி கூட கலக்கமே இருக்காது. கங்கை சுமார் ஒரு மைல் தொலைவு ஆழம் இருக்கிற இடம்லாம் இருக்கு. அந்த மாதிரி இடத்துல உள்ள போய் பார்த்தீங்கன்னா சலனமே இருக்காது. நாம எத்தனை போட்டு கலக்கினாலும் கங்கை கலங்காது. சமுத்திரைவ காம்பீரியேன்னு சொல்லுவார்கள். சமுத்திரத்தை கலக்கி விடுறதுக்கு நம்மால முடியுமா? பண்டிதன் அப்படித்தான் கலங்காமல் இருக்கலாம். யார் பேசட்டும், யார் வையட்டும், யார் வாழ்த்தட்டும், அதனால அசையாமல் இருக்கிறான் இல்லையோ, அதை.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கத்தியம்பேஸ்வரர்.